Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் சின்ன மருமகள் சீரியல் ரீசெண்டான டேஸில் கொஞ்சம் டிஆர்பி வந்து லோவாக தான் போயிட்டுருக்கு. அந்த லோவாக போயிட்டுருக்கிறத வந்து மறுபடியும் பீக்கில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஹை வோல்டேஜான ட்ராக்கெல்லாம் கொண்டு வந்துட்டுருக்காங்க. ரீசெண்டாக தமிழ் வந்து ப்ரெக்னென்ட் அப்படிங்கிற மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆயிருக்கு, பார்த்துருப்பீங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து சந்தோஷமாக வந்து சேதுபதி கிட்டே சொல்கிறதுக்காக ஓடி வராங்க. சேதுபதி கிட்டேயும் சொல்கிறாங்க. சேதுபதி வந்து ஏற்கனவே தமிழ் வந்து ப்ரெக்னென்ட் அப்படின்னு பொய் சொன்னதில் கொஞ்சம் கோவமாகவும் வருத்தமாகவும் இருந்துகிட்ருக்காரு. அதில் வேற அவங்க அப்பா வேறு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு கோவம் வேறு. அது எல்லாத்துக்கும் காரணம் தமிழ் அப்படிங்கிற அந்த கோவத்தை வந்து தமிழ்கிட்ட காட்டுறதுக்கு தமிழ்கிட்ட வந்து பேசுகிறாரு போல இருக்குது. என்னென்னா, ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் வந்து ரீசெண்டாக நம்மளோட விஜய் டெலிவிஷன் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. தமிழ் வந்து கோவமாக சட்டையை பிடிச்சி சேது வந்து இழுக்கிற மாதிரி, சண்டை போடுற மாதிரி, பின்னாடி அவங்க அம்மா வந்து தடுக்கிற மாதிரியும் ஒரு சின்ன பிக்கு. சேதுவோட முகத்துலேயும் அவ்வளோ ஒரு கோவம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு யாருக்கு இந்த குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கேட்டாரா என்னன்னு தெரியல. நிறைய பேரோட வருத்தம் என்னென்னா, ஐயோ பாரதி கண்ணம்மா Season two வா, அடுத்த டிஎன்ஏ டெஸ்ட்டா, வேண்டாப்பா சாமி, எங்களால் ஒன்றே இப்போ வரைக்கும் தாங்க முடியல, மறுபடியும் ஒன்றெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழோட கோவத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக ஏதோ தவறாக தான் பேசியிருக்காரு சேது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி சேதுவோட கோவம் எந்த அளவுக்கு தமிழை வந்து கோவப்படுத்துது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.